அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதி. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சோகா அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சவதி. இந்த பதிவில் போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியால் வந்து பார்த்திங்கன்னா 3 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை பற்றி பேசியிருந்தோம். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா அதே குரு நட்சத்திர பயிற்சி, அதாவது எப்பவுமே வந்து ஒரு குரு ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னா மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகுது அப்படின்னா அந்த நட்சத்திரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாறுதலில் கொடுக்கும், அந்த இம்பேக்டையும் கொடுக்கும். அப்போ நட்சத்திர வகையில் பார்க்கும்பொழுது எந்த ராசிகளுக்கு நல்ல பலனை கொடுக்கும், ராசிகளை பார்க்கும்பொழுது எந்த பலன் அந்த ராசிகளுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறத பேசணும். போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 3 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி, தனுசு, கடகம் 3 ராசிகளுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும் பேசியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர பயிற்சியில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 3 வகையான ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா பணமழை பெறக்கூடிய ராசிகளாக குரு பகவானுடைய அருளால் உள்ளே வர்றாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ராசிகள் என்னங்கிறது இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த அமைப்பில் இருக்கிறாரோ அப்போ தான் நல்லா இருந்தார் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்கள் ஜாதகத்தில் இயங்கி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல அமைப்பில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்ன தப்பாக நினைக்க வேண்டாம். காரணம், உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்காரோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலனை வாரி வழங்குவாருங்கிறத மட்டும் மனதில் தெளிவாக வைத்துக்கொண்டு இந்த பதிவை கேளுங்க. சும்மா இந்த பதிவை பார்த்த உடனே எனக்கு அது குரு அது அப்படி எனக்கு கொடுத்துருவார், இப்படி கொடுத்துருவார், அந்த சேனலில் சொன்னாங்க, இந்த சேனலில் சொன்னாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லிடலாம். நாளைக்கு உங்களோட நடைமுறை வாழ்க்கையில் அது நடக்கலை அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபால்ஸாக போயிடும். குரு பகவானோட இடமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மங்களகாரகனாக சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்வம், செழிப்பு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஆனந்தம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக வரக்கூடிய அமைப்பு வந்து குரு பகவான். இது வந்து 12 ராசிகளுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டிற்கு ஒரு முறையாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை அந்த சைக்கிளை மாற்றிக்கிட்டே இருப்பார், வீட்டை மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு மற்றும் இந்த மீனராசிக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மிக முக்கியமாக சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஏப்ரல் சாரி மன்னிக்கணும், இப்போ மேஷம் முடிஞ்சது, மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. ரிஷபத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு மீனத்தில் வந்து ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, கடைசியில் அந்த குரோத்தை வந்து கூடவே கொடுக்காது. என்ன காரணம் அப்படின்னா சில அந்த தனுசுல இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரங்களுமே வந்து கர்ம நட்சத்திரங்களாக அதை கர்மத்தை தீர்ப்பதற்கென்றே பிறந்திருப்பார்கள். அப்போ பிப்ரவரி 3ஆம் தேதி வந்து பரணி நட்சத்திரத்துக்கு வந்து குரு பகவான் வந்து இடம் மாறினார். குரு பகவான் இந்த நட்சத்திர பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர பயிற்சி வந்து நட்சத்திர பயிற்சி வேறு, ராசி பயிற்சிங்கிறது வேறு. அப்போ இந்த நட்சத்திர பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ராசிகளுக்கும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட சில ராசிகள் வந்து யோகத்தை பெறக்கூடிய அமைப்பை கொண்டு வருவார்.
அப்போ பிப்ரவரியில் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு வந்து பரணி நட்சத்திரத்தை இடம் மாறக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ராசிகளுக்கு நன்மை கொடுக்க போகிறார் பணம்ங்கிற விஷயத்தில். அப்போ மேஷத்தை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேஷம். அப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷத்துக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ள வருவார். லக்குக்குண்டான முழு சப்போர்ட் அவர் கொடுப்பார். அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீதி அந்த கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மெல்ல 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 உங்கள் பக்கம் சாதகமாக முடிச்சு கொடுப்பார். நிதி நிலைமையில் இருக்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்தக்கூடிய அந்த நிலவில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் முடிச்சு கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி மருத்துவ செலவுகள் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் எந்த நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடலில் எந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை சிம்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை உடனே போய் கேர் பண்ணிக்கிறது மேஷராசிகளுக்கு சகல விதமான அனுகூலம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து குரு நல்லது பண்ண மாட்டார். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அருளும் வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய சாபத்தை பெற்றது மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்துக்கு பெருசாக யோகம் பண்ணனாலும் கூட, ஆனால் இந்த டைமில் இந்த நட்சத்திர பயிற்சி வந்து குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி புதிதாக வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக நிலவில் இந்த வேலைகள் எல்லாம் வெற்றியாக முடிச்சு கொடுப்பார். வாழ்க்கை வந்து இதுக்கு மேலே மெல்ல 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 உங்களுக்கு லிஃப்ட் ஆகும், மகிழ்ச்சியாக இருக்கும். கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி செஞ்சு இதுக்கு மேலே முன்னேற்ற பாதையில் கொடுப்பார். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உயர் அலுவலர்கள் ஆதரவுகள் எல்லாம் சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும். ஹையர் ப்ரொமோஷன்ஸு, ஹைக்கு இதெல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது, நல்லது, நல்லது. ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு தடவை போய் செக் பண்ணிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ வரக்கூடிய ரிஷபம் வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குருவாகவும் வரதுனால ஒரு தடவை வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தடவை அந்த மானிட்டர் பண்ணக்கூடிய இந்த health check, general health checkup பண்ணிக்கிறது வந்து உங்களுக்கு சகல விதத்திலும் ஏற்றத்தை தரும் என்பது குரு நட்சத்திர பயிற்சி சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ரிஷபராசிக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசி பயிற்சியில் வந்து கன்னிக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் இதுலேயும் நட்சத்திர பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு சகல விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தினுடைய கதவு உங்கள் பக்கம் இனிமேல் திறக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாம் முடிச்சு கொடுப்பாரு. புதிய முதலீடுகள் எல்லாம் நல்ல லாபத்தை பெற்றுத் தரக்கூடிய அமைப்பு, வேலை செய்யக்கூடிய இடத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் உண்டாகக்கூடிய அமைப்பு, மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாம் இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே பணமழையில் வந்து பார்த்திங்கன்னா செல்வம், பொருளாதாரம், மேம்பாடு எல்லா விஷயத்திலும் இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வரக்கூடிய காலகட்டங்கிறதுனால இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. கரெக்டாக பிளான் பண்ணிங்க அப்படின்னா வரக்கூடிய காசை பயன்படுத்தி எதில் முதலீடு பண்ணணும், எதில் முதலீடு பண்ணக்கூடாது, கடன்களை தீர்க்கணும், அப்படி பல விஷயங்கள் திட்டமிட்டு நீங்கள் அந்த காசை செலவு பண்ணுங்கள். அனாவசிய செலவுகளை பண்ணாதீங்க. தேவை இருந்தால் மட்டுமே செலவுகளை செய்யுங்க. இந்த 3 ராசிகளுமே கன்னி, ரிஷபம், மேஷம் 3 ராசிகளுக்குமே குரு பகவான் நல்ல மாற்றத்தை இந்த நட்சத்திர பயிற்சினால் கொடுக்க வரதுனால இந்த நட்சத்திர ராசி, இந்த பயிற்சி ராசிக்காரர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக மாற்றம் உண்டு. ஒவ்வொரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 9 வாரம் இந்த குரு பூஜை செய்து 5 நெய் விளக்கு தீபத்தை போட்டு அவங்களுக்கு குரு பகவானுடைய பக்கத்தில் எந்த குரு பீடம் இருந்தாலும் குரு ஆசிரமம் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, அந்த குருவுக்கு போய் 5 நெய் தீபம் போட்டு அவர்களுடைய பதிகத்தை படிப்பதும், அந்த கோயிலுக்கு சென்று உங்கள் வயதுக்கு அளவுக்கு மூத்தவர்கள் யாராக இருந்தாங்க அப்படின்னா, இல்லை ரொம்ப வயதானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து வஸ்திரதானம் எல்லாம் கொடுக்கறது உங்களுக்கு சகல விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி தருங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இது வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக வரக்கூடிய மார்ச் 8ஆம் தேதி சிவராத்திரி வைபவம் சிறப்பாக நடக்க இருக்கு. அனைவரும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய சூரியலிங்கம் அடுத்ததாக இருக்கக்கூடிய சடை சுவாமிகள் ஆசிரமத்தில் இந்த வைபவம் சிறப்பாக நடக்க இருக்கு. 4வது வருடமாக இது நடக்க இருக்கு. ஸோ இந்த வைபவத்தில் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மிருத்யுஞ்சய யாகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுதர்சன ஹோமம், கடனை தீர்க்கக்கூடிய கார்த்தவீரஜன ஹோமம், குபேரலட்சுமி ஹோமம் எல்லாம் நடக்க இருக்கு. தேவார திருவாசக பாடல்களுடைய பதிகம் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வந்து சிவராத்திரி, அது இல்லாமல் பிரதோஷம் பூஜை இருக்கிறதுனால 6லேருந்து 8 மணி வரைக்கும் வந்து பிரதோஷ பூஜை நடக்க இருக்கு. ஸோ உங்கள் கையாலே வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்துக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் பண்ணலாம். ஸோ இதனால் நிறைய வைபவங்கள்லாம் அங்கே இருக்கிறதுனால அன்பன்பர்கள் தவறாமல் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைப்பதற்கு இந்த எல்லாம் வல்ல மக்களுக்கும் சகலவிதமான சௌபாகியங்கள் கிடைக்கட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.